வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இப்பொழுது நீ உனக்கான பாதைகள் மிகவும் கடினமாக இருக்கிறது என்று உணர்கின்றாய். ஆனால் என் துணை உனக்கு என்றும் இருக்கிறது. சரி, நீ பயணிக்கும் பாதையே இவ்வளவு நீளமாகவும் எவ்வளவு கடினமாகவும் உணர்கிறாய் என்றால் உனக்கான வெகுமதி எந்த உயரத்தில் உனக்கு நான் வைத்து இருப்பேன் என்று சற்று யோசித்து பார். நீ பெறவிருக்கும் வெகுமதியின் அளவில் பாதியளவான கடினங்கள்தான் உன் பாதையில் நீ சந்திப்பது. 10 மடங்காய் உனக்கு தருகின்றேன். என் நல்லாசியுடன் நன்றாக வாழ்வாய். ஆனால் நீயோ இப்பொழுது நீ பயணித்து கொண்டிருக்கும் இந்த பாதையில் இருக்கும் கற்களையும் முட்களையும் பார்த்து பயந்து விட்டாய். ஒரு கட்டத்தில் என்ன முருகா, இப்படியான வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விட்டீர்கள் என்று என்னிடம் கோபித்தும் கொள்கிறாய், அடம் பிடிக்கிறாய், அழுகிறாய். ஆனால் இவை எல்லாவற்றையும் நான் ரசிக்கின்றேன். ஆம் செல்லமே, ஒரு குழந்தை எட்டி தாவும். தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது தாயை உதைக்கும். ஆனால் அதற்காக அந்த தாய் குழந்தையை கீழே விட்டுவிட்டு செல்ல மாட்டாள் அல்லவா? அதே போலதான் நானும் உன்னிடத்தில் நீ செய்யும் எல்லாவற்றையும் ரசித்து கொண்டுதான் இருக்கின்றேன். தாயின் கருவறையில் தாங்குவது போன்று உன்னை நான் என் மனதில் வைத்து தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். ஆனால் கருவறையில் வெளிச்சம் இல்லை, இருளாக இருக்கின்றது, பயமாக இருக்கின்றது என்றெல்லாம் புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். நீ பத்திரமாக இருப்பதை எப்பொழுதுதான் உணரப்போகிறாய்? தாயின் கருவறையில் இருக்கும் குழந்தை முழுவதுமாக வளர்ச்சியுறும் பொழுதே இந்த உலகத்தை நேருக்கு நேர் சந்திக்க தயாராகிறதல்லவா? அப்படியாகத்தான் நானும் உன்னை வளர்த்து கொண்டு இருக்கிறேன். எல்லாவற்றையும் நீ சந்திக்க உன்னை நான் உருவாக்கி கொண்டு இருக்கின்றேன். நீ முழுவதுமாக வளர்ச்சி அடைந்த பிறகு உனக்கான வாழ்க்கையை நீ பார்க்க போகிறாய். அப்பொழுது நீ எல்லா சவால்களையும் சந்திக்கக்கூடிய உறுதியான என் பிள்ளையாக உருவெடுத்து இருப்பாய்.
ஒரு வலிமையான பிள்ளையாக உன்னை உருவாக்குவதற்காகவே இப்பொழுது நான் ஒரு இருட்டான கருவறையில் உன்னை வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது இருள் சூழ்ந்த இடத்தில் இருக்கிறாயே தவிர பயப்பட தேவையில்லை. உன் தகப்பனின் அரவணைப்பில் பத்திரமாக இருக்கிறாய். கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த, நீ இஷ்டப்பட்ட, உனக்காக உருவாக்கப்பட்ட, உனக்காக விதிக்கப்பட்ட உன் வாழ்க்கையில் நீ நுழையப் போகிறாய். நீ சந்திக்க வேண்டிய சந்தோஷங்களும் அனுபவிக்க வேண்டிய மகிழ்ச்சிகளும் அங்கே நிரம்பி கிடக்கிறது. சற்று பொறுமையாக இரு. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் நேரம்தான் இது. எனக்கெல்லாம் எங்கே அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று நீ புலம்புவது கேட்கிறது செல்லமே. ஆனால் ஒரு அப்பட்டமான உண்மையை நீ புரிந்து கொள்வதே இல்லை. அதிர்ஷ்டம் எப்பொழுதும் உன் கைகளுக்கு அருகில்தான் இருக்கிறது. நீதான் அதை பார்க்காமல் நழுவி செல்கிறாய். புரியவில்லையா? நான் தெளிவாகவே கூறுகின்றேன். ஒரு முறை ஏனும் இதை முழுமையாக கேள். அதிர்ஷ்டம் உன் பக்கம் இருந்தால் நிச்சயம் கேட்பாய். உனக்கும் புரியும்படியாகவே ஒரு நிகழ்வின் மூலம் கூறுகின்றேன். ஒரு தெருவோரமாக ஒரு மனிதன் அமர்ந்து கொண்டு நீண்ட நேரமாக புலம்பிக் கொண்டே இருக்கிறார். நீண்ட நேரமாக இவன் புலம்பிக் கொண்டு இருப்பதை பார்த்த ஒரு பெரியவர் அவர் அருகில் வந்து, ஏன் இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? ஏன் எதையோ இழந்தது போன்று உட்கார்ந்து இருக்கிறாய்? என்னதான் ஆனது என்று கேட்கிறார். இந்த மனிதனும் யாராவது கேட்க மாட்டார்களா, யாரிடமாவது புலம்பி தள்ளிவிட மாட்டோமா என்று காத்திருந்ததை போன்று எல்லாவற்றையும் சொல்ல ஆரம்பித்தார். ஐயா, என் வாழ்க்கையில் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை. எதை தொட்டாலும் துரதிருஷ்டவசமாதான் போய்விடும். என்னோட அதிர்ஷ்டம் பல பேருக்கு மாறிக்கூட போயிருக்கிறது. நானும் ஒரு விஷயத்தில் கடின உழைப்பை கொடுத்து மிகவும் கஷ்டப்படுவேன். ஆனால் என் பக்கத்தில் இருப்பவன் சர்வ சாதாரணமாக வெற்றி அடைந்து விடுவார்கள்.
நான் அங்கே தோல்வியை மட்டுமே சந்திப்பேன். நான் நினைப்பது எதுவுமே எனக்கு கிடைக்காது. நான் ஆசைப்படுவது எதுவுமே கஷ்டப்படாமல் என் கையில் கிடைத்ததே இல்லை. மொத்தத்தில் நான் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவன் என்று சொல்கின்றான். எல்லாவற்றையும் பொறுமையாக நின்று கேட்டிருந்த அந்த பெரியவர் சொல்கிறார், கவலைப்படாதே, இப்பொழுது நான் உன்னை ஒரு புதையல் இருக்கும் இடத்திற்கு கூட்டிக் கொண்டு செல்கிறேன். அங்கிருக்கும் புதையலை நீயே எடுத்துக்கொள். அந்த புதையலை நீ எடுத்துக்கொண்ட பிறகு உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். உனக்கும் அதிர்ஷ்டம் கிடைத்துவிடும். நீயும் அதிர்ஷ்டசாலி ஆகிவிடுவாய் என்கிறார். அப்போதுதான் அந்த மனிதன் அந்த பெரியவரை தலை நிமிர்ந்து முழுவதுமாக பார்க்கிறார். ஒரு கந்தல் ஆடை அணிந்திருக்கின்றார். மிகவும் சாதாரணமாக இருக்கின்றார். அவரிடம் எதுவுமே இல்லை என்பது அவரை பார்த்தாலுமே தெரிகிறது. அப்போது இந்த மனிதன் கேட்கிறான், ஏன் பெரியவரே, புதையல் இருக்கும் இடம் உங்களுக்கு தெரியும் என்றால் நீங்களே போய் எடுக்கலாமே, எதற்காக எனக்கு சொல்கிறீர்கள்? நீங்களே கஷ்டத்தில்தான் இருப்பதைப் போல தெரிகிறது என்கிறான். அதற்கந்த பெரியவர், எனக்கு புதையல் தேவையில்லை, எனக்கு குடும்பமும் இல்லை, யாரும் என்னை நம்பியும் இல்லை, எனக்கு இந்த கந்தல் ஆடை போதும், 3 வேளை உணவு இருந்தால் போதும், இதை தவிர எனக்கு வேறு எந்த ஆசையும் இல்லை, இந்த புதையலும் எனக்கு தேவையில்லை. அதுவும் இல்லாமல் இந்த புதையலை எடுப்பதற்கு குழி தோண்ட வேண்டும், அதற்கான உடல் வலிமையும் எனக்கு இல்லை, அதனால் அந்த புதையலை நீ எடுத்துக்கொள், நான் உனக்கு இடத்தை காண்பிக்கிறேன் என்கிறார். இந்த மனிதனுக்கோ இவரை நம்பலாமா வேண்டாமா, புதையல் இருக்குமா என்று குழப்பம் தோன்றுகிறது. சரி, போய்தான் பார்ப்போம் என்று அந்த பெரியவருடன் செல்கிறார். அந்த புதையல் இருக்கும் இடத்தை அந்த பெரியவர் காண்பிக்கின்றார். இந்த இடத்தை நீ ஆழமாக தோண்டிக் கொண்டே வா, அங்கே ஒரு புதையல் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார். இந்த மனிதனும் குழியை தோண்ட ஆரம்பிக்கிறார். கீழே மண் தரை இல்லாமல் பாறைகளாக இருக்கிறது. அதனால் குழி தோண்டுவது சற்று கடினமாக இருக்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை என்று ஒரு அடி 2 அடி தோன்றுகிறார். 2 அடி தோண்டும் போதே மிகவும் களைப்பாக உணர்கிறார்.
பாறைகள் என்பதனால் அவ்வளவு எளிதில் சுலபமாக குழியை தோண்ட முடியவில்லை. இருந்தாலும் பரவாயில்லை என்று 3 அடி 4 அடி தோண்டுகிறார். 4 அடி வந்தவுடன் ஒரு சந்தேகம் அவன் மனதில் எழுகிறது. இவ்வளவு கஷ்டப்படுகிறோமே, நிஜமாகவே இங்கு புதையல் இருக்குமா? இல்லை இந்த பெரியவர் பொய் சொல்கிறாரா என்று சந்தேகம் எழுகிறது. சரி, இன்னும் கொஞ்சம் தோண்டி பார்ப்போம் என்று மீண்டும் தோண்ட ஆரம்பிக்கிறார். 5 அடி 6 அடி வருகிறது. இப்பொழுது அவர் மிகவும் களைப்படைந்து இதற்கு மேல் நம்மால் முடியாது, நாம் போகலாம் என நினைக்கின்றார். சரி, கடைசியாக இன்னும் 2 அடி தோண்டிதான் பார்ப்போமே என்று 7 அடி 8 அடி தோன்றுகின்றான். அதற்கு மேல் கண்டிப்பாக அவனால் தோண்ட முடியவில்லை. இதற்கு மேல் இங்கு புதையல் இருக்க வாய்ப்பே இல்லை. எப்பவும் போல் நாம் துரதிர்ஷ்டசாலிதான். நம்முடைய உழைப்பும் உடல் வலிமையும் தான் வீணானது. யாரோ சொல்கிறார்கள் என்று நாமும் செய்திருக்க கூடாது என்று நினைத்து கொண்டு 8 அடியிலேயே விட்டுவிட்டு அந்த இடத்தை கடந்து சென்று விடுகிறான். கொஞ்சம் தூரம் சென்றவுடன் அந்த பெரியவரை சந்திக்கிறான். பெரியவர் கேட்கிறார், தம்பி, புதையல் கிடைத்ததா? இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே என்று கேட்கிறார். உடனே இந்த மனிதன் மிகவும் கோபமாக பதில் அளிக்கிறார். என்ன பெரியவரே, எல்லோரை போலவும் நீங்களும் என்னை ஏமாற்றி விட்டீர்களே. புதையல் இருக்கிறது என்று சொல்லி 8 அடி அந்த பாறைகளில் என்னை தோண்ட வைத்து விட்டீர்கள். என் உடலில் உள்ள வலிமை எல்லாம் போனது, மனதும் தளர்ந்து போனது. ஒன்றும் இல்லாத இடத்தை காட்டி என்னை நீங்கள் மோசம் செய்து விட்டீர்கள் என்று சொல்கின்றான். உடனே அந்த பெரியவர் அந்த மனிதனின் கையை பிடித்து அந்த இடத்திற்கு அழைத்து கொண்டு செல்கிறார். அங்கே இந்த மனிதன் 8 அடி தோண்டி பாதியில் விட்ட குழியை இன்னொரு மனிதன் தோண்டிக் கொண்டு இருப்பதை பார்க்கின்றான். 1 அடி 2 அடி வருகிறது. 10வது அடியில் அவருக்கு புதையல் கிடைத்து விடுகிறது. அதை எடுத்துக்கொண்டு மிகவும் சந்தோஷமாக அந்த மனிதன் சென்று விடுகிறான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த மனிதனுக்கு மிகவும் வருத்தமாகி விடுகிறது.
அப்போது அந்த பெரியவர், நான் புதையல் இருக்கிறது என்று சொன்னேன். நீயும் நம்பிக்கையோடு குழி தோண்டினாய். கொஞ்சம் வலியை உன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவசரப்பட்டு வெளியில் வந்துவிட்டாய். இதோ வெறும் 2 அடி தோண்டிவிட்டு அந்த மனிதன் உன் அதிர்ஷ்டத்தை எடுத்து கொண்டு செல்கிறான். இப்படிதான் உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு அதிர்ஷ்டமும் உன் கை நழுவி செல்கிறது என்கிறார். என் அன்பு செல்லமே, நானும் உனக்கு இதையேதான் சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு, கொஞ்சம் கஷ்டங்களை பொறுத்துக்கொள். பாதி தூரம் நீ கடந்து விட்டாய். இன்னும் 2 அடிதான் இருக்கிறது. அதற்குள் நீ அவசரப்பட்டாயானால் உன்னுடைய அதிர்ஷ்டம் வேறு ஒருவருக்கு சென்று சேர்ந்துவிடும். இப்போதும் சொல்கிறேன், உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் நிச்சயம் பலன் கிடைக்கும். நீ இத்தனை காலமாக கஷ்டமான பாதைகளில் கடந்து வந்து கொண்டு இருக்கிறாய். இப்பொழுது மனம் தளர்ந்து திரும்பி சென்று விடலாம் என்று முடிவெடுத்தால் மீண்டும் அந்த கடினமான பாதைகளில்தான் பயணிக்க வேண்டி வரும். நீயும் இப்பொழுது 8ஆம் அடியில்தான் நின்று கொண்டிருக்கிறாய். இன்னும் 2 அடிகள் முன் சென்றால் உனக்கான புதையலும் உனக்கான அதிர்ஷ்டமும் உனக்காகவே காத்திருப்பதை உணர்ந்து கொள்வாய். இன்னும் கொஞ்சம் காலம் பொறுமையாக காத்திரு. உன்னுடைய அதிர்ஷ்ட காலம் மிக விரைவில் ஆரம்பமாகும். நம்பிக்கையோடே இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.